அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்துல இருந்து ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் புலனாய்வு புலி savukku_shankar அவர்களின் கைதை பற்றிய செய்தி தான். இந்த மனுஷனுக்கு வந்த கொடுமையை பாருங்க. இத்தனை நாட்களா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில தன்னை பத்தி என்னவெல்லாம் பில்டப் கொடுத்து வச்சிருந்தாரு. பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், விசில் ப்ளோவர், தமிழ்நாட்டின் ஷெர்லாக் ஹோம்ஸ், புலனாய்வு புலி, அப்படி இப்படின்னு பெரிய பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாரு. ஆனா நேத்து ஒரே நாள்ல தமிழ்நாடு செய்தி ஊடகங்கள் அத்தனையும் சவுக்கு சங்கரை வெறும் யூடியூபர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு கூடுதலா இன்னொரு பேரும் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, கஞ்சா கடத்தும் நபர், savukku_shankar என்னும் கஞ்சா வியாபாரி அப்படிங்கிற ஒரு புதிய பட்ட பெயரும் கெட்ட பெயரும் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, செய்தி என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். நேற்று காலை savukku_shankar அவர்கள் தேனியில் வைத்து காவல் அதிகாரிகளால கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூருக்கு கூட்டிக்கிட்டு வரப்பட்டார். கூட்டிக்கிட்டு வரும்போது அவரை அழைத்து கொண்டு வந்த காவல் வாகனமானது ஒரு பெரிய விபத்துல சிக்கிருச்சு. இந்த விபத்துல அந்த வாகனத்தில் இருந்த காவல் அதிகாரிகளுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை வச்சுக்கிட்டு இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, savukku_shankar தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு, அப்ப வாகனத்துக்குள்ள ஏற்பட்ட தகராறுனாலதான் ஓட்டுநர் கவனம் சிதறி இப்படி ஒரு விபத்துல போய் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, savukku_shankar தப்பிக்கும் போது ஸ்டேரிங்க புடிச்சு ஒரு பக்கமா இழுத்துட்டாரு, அதனாலதான் காவல் வாகனம் சாலையில போன இன்னொரு கார் மேல பலமா மோதி இந்த அளவுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரியே கதை சொல்றானுங்க இந்த 200 ரூபாய் கொத்தடிமை உடன்பிறப்புகள். இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்ம கணக்கிலேயே எடுத்துக்க தேவையில்லை. என்ன நடந்ததோ அதை மட்டும் அப்படியே விரிவா பார்க்கலாம், சரியா? இப்ப அடுத்ததா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, காயம்பட்ட காவலர்களுக்கெல்லாம் சிகிச்சை கொடுக்கப்பட்டு அவரை ஒரு வழியா கோயம்புத்தூருக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. கூட்டிக்கிட்டு வரும்போது அங்க சில மகளிர் அமைப்புகள் சவுக்கு சங்கருக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் என்ன அப்படின்னு கேட்கும் போது தொடர்ந்து பெண்களை பற்றி இழிவாக பேசுகின்ற இந்த savukku_shankar என்கின்ற நபரை நாங்க கடுமையா கண்டிக்கிறோம், அவருக்கு மிக உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க எல்லாம் மகளிர் அமைப்பு கிடையாது, அவங்க எல்லாம் திமுகவை சேர்ந்த மகளிர் அணி உடன்பிறப்புகள் அப்படிங்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அதனால அதை அப்படியே ஓரமா ஒதுக்கி வச்சிடலாம். சரி, இப்ப சவுக்கு சங்கரை எதுக்காக கைது செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு காரணம் சொல்றாங்க. அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்துல savukku_shankar ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்கும் போது தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள பெண் காவல் அதிகாரிகளை பற்றி மிக இழிவான மோசமான முறையில் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. அதற்காக தான் அவரை கைது செஞ்சோம் அப்படின்னு சொல்றாங்க.
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு. சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல. Your position எப்பவா?
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்க. என்ன அழகை பார்த்தா?
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி, நீ இவனே ஒரு பொறுக்கி.
கூடுதலா அவர் மேல கஞ்சா கடத்தல் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் தன்னுடைய வாகனத்துல 400ல இருந்து ஒரு 600 கிராம் வரைக்கும் கஞ்சாவை வச்சிருந்தாரு அப்படிங்கிற ஒரு புது குற்றச்சாட்டையும் அவர் மேல சுமத்தி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் போலீஸ்கார் ஒருத்தரை கைது செஞ்சுட்டு அவர் மேல பொய்யா கஞ்சா கேஸ் போடுறதெல்லாம் ரொம்ப பழைய டெக்னிக் ஆச்சே, அதையெல்லாம் இப்ப ஏன் ஃபாலோ பண்றீங்க? சரி, அது உங்க விருப்பம், உங்க முதலாளிகள் விருப்பம். இப்ப இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் savukku_shankar அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கின்ற பெண் காவல் அதிகாரிகளை பற்றி தரக்குறைவாக இழிவாக பேசியதற்காகத்தான் உண்மையாகவே கைது செய்யப்பட்டார் அப்படின்னா அந்த கைதை நாம வரவேற்கிறோம், ஏற்கின்றோம். அதுல நமக்கு எந்த ஒரு எதிர் நிலைப்பாடும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. அதை முழுமையாக ஆதரிக்கின்றோம். நிச்சயமாக பெண் காவல் அதிகாரிகளை பற்றி இந்த அளவிற்கு தரக்குறைவாக பேசிய நபரை கைது செய்தே ஆக வேண்டும். இப்ப savukku_shankar அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் பணி செய்கின்ற பெண் காவலர்களை மட்டும் இழிவுபடுத்தி பேசல, நாளைக்கு படிச்சு நாமளும் தமிழ்நாடு காவல்துறையில ஒரு அதிகாரியா வரலாம் அப்படின்னு கனவு கண்டு கொண்டிருக்கின்ற பெண்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களையும் அச்சப்படுத்தி இருக்கிறாரு. எங்கடா நாமளும் நாளைக்கு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போனா இப்படிப்பட்ட அசிங்கங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் வருமோ அப்படிங்கிற அச்சத்தை அந்த இளம் பெண்களின் மனசுல விதைச்சிருக்கிறார். இதனாலேயே அவங்க அந்த கனவையும் அந்த ஆசையையும் கைவிட வேண்டிய சூழல் ஏற்படுமா ஏற்படாதா? அதனாலதான் சொல்றேன், savukku_shankar அவர்கள் இந்த குற்றத்திற்காக, பெண் காவலர்களை இழிவுபடுத்தி பேசிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா அதை 100க்கு 100 விழுக்காடு நாம் ஏற்கின்றோம், வரவேற்கின்றோம். அந்த குற்றச்சாட்டு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதே. ஆனா இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. ஒரு நபர் மேல எப்படி பொய்யான கஞ்சா கேஸ் போடுவாங்க அப்படின்னு நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். பல திரைப்படங்கள்ல அது காட்சிகளாவே வந்திருக்கு. எடுத்துக்காட்டுக்கு கற்றது தமிழ் அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல ஜீவா மேல காவல் அதிகாரிகள் எப்படி பொய்யான முறையில கஞ்சா கடத்தும் வழக்கு போடுவாங்க அப்படிங்கறத தெளிவா காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இப்படி அறத பழசான ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி savukku_shankar மேல ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? சரி, உண்மையாகவே அவர் கஞ்சா கடத்தினாரு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்படி மற்ற கஞ்சா கடத்தும் நபர்களையும் தமிழ்நாடு காவல்துறை தேடி தேடி கைது செஞ்சிருச்சா? இது தமிழ்நாடா கஞ்சா நாடா அப்படின்னு வேறுபாடு தெரியாத அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கு. கஞ்சா போதை தலைக்கேறி என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படின்னே தெரியாம பல குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்க. இதனால தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு கண்டபடி கேடு கெட்டு கிடக்கு. தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு கஞ்சா போதை தலைக்கேறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கூட்டம் என்ன தெரியுமா பண்ணிருக்கு, மாட்டு சாணி இருக்கு தெரியுமா, அதை காய வச்சு உருண்டையாக்கி கஞ்சா அப்படின்னு சொல்லி வித்திருக்கிறாங்க. சில இளைஞர்கள் அதையும் 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு அந்த அளவுக்கு அந்த கஞ்சா போதை தேவைப்படுது. அந்த போதைக்கு அந்த அளவுக்கு அவன் அடிமையாகி இருக்கான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு இளைஞர்களை கஞ்சா போதைக்கு ஆட்படுத்துகின்ற உண்மையான கஞ்சா கடத்தும் நபர்களை தமிழ்நாடு காவல்துறை இப்படி தேடி தேடி வேட்டையாடி இருக்கா, கைது செஞ்சிருக்கா? காவல் அதிகாரிகளே கஞ்சா கடத்தும் நிகழ்வுகளை செய்திகள்ல நாம பார்க்கிறோமா இல்லையா? சொல்லுங்க, பார்க்கிறோமா இல்லையா? அட அதை விடுங்க, உலக அளவுல மெத் அப்படிங்கிற அபாயகரமான போதைப் பொருளை கடத்திய நபர் முதலமைச்சர் பக்கத்துல வந்து நின்னு அவருக்கு நிதி கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு போறான். அந்த அளவிற்கு தான் தமிழ்நாடு காவல்துறை போதைப் பொருள் கடத்துறவனையும் கஞ்சா கடத்துறவனையும் வச்சு பொறுப்பா பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கிறான் தெரியுமா, முதலமைச்சருக்கு நிதி கொடுத்த அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன். ஏற்கனவே 2013ல இதே போதை மருந்து கடத்தின வழக்குல காவல்துறையால கைது செய்யப்பட்டவன். அவன் அன்னைக்கே ஒழுங்கா கண்காணிச்சிருந்தா அவன் இந்த அளவுக்கு பெருசா வளர்ந்திருப்பானா? தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையா அவனை அன்னைக்கு விட்டுட்டு இவ்வளோ பெருசு வளர்ந்து நிக்கிறான். அவனால தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய கெட்ட பேர் வந்திருக்கு. இத்தனை நாளா அவனை கண்காணிக்காம தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? இன்னைக்கு சவுக்கு சங்கரை கைது செஞ்சுட்டு அவர் மேல கஞ்சா கடத்தினாரு, கஞ்சா வச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றீங்க. வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு தெரியுதுல்ல, அதை முதல்லயே போய் சோதனை செஞ்சு அவருடைய அலுவலகத்திலேயோ இல்லைன்னா அவருடைய வீட்லயோ அலுவலக அறையிலையோ சோதனை செஞ்சு பார்த்து கையும் களவுமா புடிச்சிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு கைது செஞ்ச பிறகு அன்று மாலை வந்து சொல்றாங்க அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு. என்ன கதை இதெல்லாம்? நம்புற மாதிரியே இருக்கு. சரி, savukku_shankar நல்லவரா கெட்டவரா, அவர் உண்மையாகவே கஞ்சா கடத்தினாரா இல்லையா அப்படிங்கறதையெல்லாம் நீதிமன்றமும் காவல்துறையும் பார்த்து கொள்ளட்டும். சவுக்கு சங்கரும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு தான் ஒரு நிரபராதி அப்படிங்கிறத போராடி நிரூபித்துக் கொள்ளட்டும். ஆனா அதுக்கும் அடுத்த 1.5 மாசத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அடுத்த 1.5 மாசத்துக்கு நீதிமன்றங்கள் அனைத்தும் கோடைகால விடுமுறையில் இருக்க போகின்றன. சோ எப்படியும் சாருக்கு பெயிலே கிடைக்க போறது கிடையாது. இந்த முறை எப்படியும் savukku_shankar அவர்கள் 1ல இருந்து 1.5 வருஷம் வரைக்கும் சிறையில் இருக்க போவது உறுதி. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துல தான் savukku_shankar அவர்கள் விடுதலை ஆவார். அது மட்டும் இல்லாம இன்னும் கூட பல வழக்குகள் அவர் மேல பதிவு செய்யப்பட போவதாக தகவல்கள் வருகின்றன. அடுத்ததா சில முக்கியமான செய்திகளை பத்தியும் கருத்துக்களை பத்தியும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். savukku_shankar என்னும் நபரோடு எனக்கு 1000 முரண்பாடுகள் உண்டு, எதிர்கருத்துகள் உண்டு. அது மட்டும் இல்லாம savukku_shankar என்னும் நபர் என்றைக்கும் காலாகாலத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கும் எதிரான நபர் அப்படிங்கிறதுல ஊசி முனை அளவிற்கு கூட எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? தெளிவா புரியுதா? இத மனசுல வச்சுக்கிட்டு அடுத்து நான் சொல்ல போறதையெல்லாம் கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க. என்னதான் savukku_shankar அவர்கள் நமக்கு எதிரான ஒரு நபர் அப்படின்னாலும் அவருடைய இந்த கைது அப்படிங்கிறது ஒரு திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நான் குற்றம் சுமத்துகிறேன். பழிவாங்கும் நடவடிக்கை மட்டும் கிடையாது, இது ஒரு அரச பயங்கரவாதம், கொடுங்கோன்மை, அதுவும் திராவிட மாடல் அரச பயங்கரவாதம் அப்படின்னு வலுவான குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். இப்ப நீங்களே சொல்லுங்க, savukku_shankar அவர்கள் பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசியதற்காகத்தான் கைது செய்யப்பட்டார் அப்படின்னா அந்த கைதை நாம ஏத்துக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, அதை முன்னாடியே சொல்லிட்டோம். ஆனா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, savukku_shankar அவர்கள் அதற்காக மட்டும்தான் கைது செய்யப்பட்டாரா? சொல்லுங்க, அதற்காக மட்டும்தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பாரா? சில நாட்களாகவே, கடந்த சில நாட்களாகவே சவுக்கு சங்கருடன் இருப்பவர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், அவருடன் வேலை செய்பவர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கட்டங்கட்டி கைது செஞ்சுட்டு, இல்லனா மிரட்டி அவரை விட்டுட்டு விலக வச்சுட்டு இன்னைக்கு கடைசியில சவுக்கு சங்கரையும் கைது செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், இது திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கை, கொடுங்கோன்மை, அரச பயங்கரவாதம். இதன் மூலமா இந்த அரசு என்ன சொல்ல வருது? யாராவது இந்த அரசை பற்றியோ, இந்த திராவிட மாடல் அரசை பற்றியோ, முதல்வரை பற்றியோ, அவருடைய மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பற்றியோ, இல்லனா அரசு அதிகாரிகளை பற்றியோ, அவர்கள் செய்யும் தவறுகள் முறைகேடுகள் பற்றியோ பேசினால், விமர்சித்தால் அவங்களை எல்லாம் இப்படிதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டங்கட்டி ஸ்கெட்ச் போட்டு தூக்குவோம் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்களா? இப்படிதான் நீங்க அரசுக்கு எதிராக கருத்து பேசினா உங்களுடைய குரல் வலையை நசுக்குவோம் அப்படின்னு மிரட்டல் விடுறாங்களா? இப்ப நாளைக்கு நம்மள யாராவது இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ, ஆட்சியாளர்களை எதிர்த்து விமர்சனங்களை முன்வைத்தாலோ நமக்கும் இதே மாதிரியான ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு இந்த திராவிட மாடல் அரசு மறைமுகமாக ஒரு மிரட்டல் விட்டு இருக்குது. savukku_shankar நமக்கு எதிரான நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்த திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கையான கைதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலோ, கொண்டாடினாலோ, ஆதரித்தாலோ நீங்களே உங்களுக்கு தெரியாம காவல்துறையின் அராஜகத்திற்கு துணை போறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்களே இந்த அரச பயங்கரவாதத்தையும் கொடுங்கோன்மையையும் அங்கீகரிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இது மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு. இதை நீங்க இப்படியே ஆதரிச்சீங்க அப்படின்னு வைங்க, நாளைக்கு எப்படி ஒரு சூழல் உருவாகும் தெரியுமா? இந்த அரசை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்டா இப்படிதான் கைது செய்வாங்க அப்படின்னு எல்லார் மனசுலயும் இந்த தவறான நடவடிக்கை அப்படியே பதிஞ்சு போயிரும், அது சரி அப்படின்னு ஆயிடும். அதனாலதான் சொல்றோம், சரியான கைது அப்படின்னா அதை நாம ஆதரிக்கிறோம். ஆனா திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கை, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்னா அதை நாம எதிர்த்து பேசிதான் ஆகணும், கண்டிச்சுதான் ஆகணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேனே, savukku_shankar நமக்கு எதிரான நபர் அப்படின்னா, நம்ம எதிர்த்து கருத்துக்களை முன்வைக்கிறார் அப்படின்னா அந்த கருத்தை எதிர்கருத்தால தான் நாம வீழ்த்தணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவரை கைது செய்யறது, அவருடைய குரல் வலையை நசுக்கிறது, அவருடைய கருத்துரிமையை ஒடுக்கிறது, இதையெல்லாம் செய்யவே கூடாது. இதை செய்யறவங்களையும் நாம அங்கீகரிக்க கூடாது, ஆதரிக்க கூடாது. இது ஜனநாயகம் கிடையாது, இது பாசிசம், சர்வாதிகாரம், கொடுங்கோன்மை. எல்லாவற்றிற்கும் ஒரு அறம் இருக்கு, சரியா? திரும்பவும் சொல்றேன், நான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசல, அது என்னுடைய வேலையும் இல்ல. நாம் யாரும் திராவிட மாடல் ஆட்சியின் கொடுங்கோன்மையையும் அரச பயங்கரவாதத்தையும் திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கையையும் ஆதரித்து விடக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் என்னுடைய உறவுகளான உங்ககிட்ட தெளிவா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? மத்தபடி savukku_shankar நல்லவரா கெட்டவரா, அவரை ஆதரிக்கணுமா வேணாமா அப்படிங்கறதையெல்லாம் நான் இங்க பேச வரல. அதையெல்லாம் நீதிமன்றம் முடிவு செஞ்சுக்கிட்டோம். நாம யாரும் தீர்ப்பெழுதி பேனா முனையை முறிக்க வேண்டாம்.
சரியா? தெளிவா புரிஞ்சுதா? எப்படியும் இந்த காணொளியில என்னுடைய உறவுகளான உங்களுக்கு நிறைய மாற்று கருத்துகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு அதையெல்லாம் திட்டாம கடிக்காம குணமா வாயில அன்பா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரியா? எது எப்படி இருந்தாலும் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிருங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.